தமிழ்நாட்டில் நடக்கிறது மன்னராட்சி. அது மட்டும் இல்லாமல் தவெக தலைவருடைய இந்த ஸ்பீச் இருக்கு. இன்னைக்கு திமுக மற்றும் அதனுடைய எதிர்க்கட்சிகள், அது கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து டிவிகேவை நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியாவில் தனி மனித தாக்குதல்லாம் நடத்துறதை பார்க்க முடியுது. அவர் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? அவர் பேசுனது எல்லாமே கரெக்டா? ஸோ இப்படி இந்த நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை இப்படி புட்டு புட்டு வச்சிருக்காரு. ஸோ அவருடைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, டைரக்டாக அட்டாக் பண்ணோடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு, பொதுக்கூட்டம் எப்படி நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே தாவேக்காவுடைய பொதுக்கூட்டம், முதல் பொதுக்குழு. இந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் பொதுக்குழு கூட்டத்துக்கு நிறைய பேர் ஆவலுன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன செய்ய போறாரு, இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி என்னென்ன தீர்மானம் நிறைவேற்ற போறாரு, யாரெல்லாம் டைரக்டா அட்டாக் பண்ண போறாரு, யாரெல்லாம் இன்டைரக்டா அட்டாக் பண்ண போறாரு அப்படின்னு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் மட்டும் கிடையாதுங்க, அவர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவருமே அந்த ஸ்பீச் ரொம்ப ஃபயராகவும் இன்னைக்கு நடக்கிற தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகளை எடுத்து பேசினாங்க. இது எல்லாமே வந்து பொய் கிடையாது. அப்படி இதை வந்து நம்ம வந்து புறந்தள்ளவும் முடியாது. ஆனால் அவங்க பேசுனதுல என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு ஒரு நிர்வாகி பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள். ஸோ இது ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். எத்தனை கட்சியில் வந்து மாவட்ட செயலாளர்களை மேடை ஏற்றி பேச அனுமதிச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதை பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே வரவேற்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அழகான கேள்வி ஒன்று கேட்டாங்க. பெண்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கா? பெண்கள் சந்திக்கக்கூடிய எத் எவ்வளவு பிரச்சனைகளை இப்போ தமிழ்நாடு சந்திச்சிட்டு இருக்கு? நீங்கள் ஆயிரம் ரூபாய் பணமும் இலவச பேருந்தும் கொடுத்துட்டு நாங்கள் பெண் பாதுகாவலர் சொல்லி சொல்லிக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகளை அடுக்கடுக்காக வைக்கிறாங்க. இன்னொன்று, கனிமொழி அவர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டாங்க. நீங்கள் அங்கே டெல்லியில் வந்து எதுவுமே எங்களுக்கு பண்ண மாட்டுறாங்க, ஒரு என்ன சொல்றது, எங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டுறாங்க, சமூக நீதி கிடையாது அப்படின்னு பேசுற நீங்க அதே சட்டசபையில், தமிழ்நாடு சட்டசபையில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இடியே அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. அப்போ இங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது.
அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்கன்னா, இப்ப நம்ம சட்டசபையில் நடக்கக்கூடிய, தமிழ்நாடு சட்டசபையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ வந்து இங்க எந்த கூட்டணி கட்சி சார்ந்த தலைவர்கள் பேசும் பொழுதே அனுமதி கொடுக்க மாட்டாங்க சபாநாயகர். யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது முதல்வர் பேசுறதை மட்டும்தான் ஒளிபரப்புறாங்க, மற்ற யார் பேசுறதையும் ஒளிபரப்ப மாட்டுறாங்க. மக்கள் பிரச்சனைக்காக தொகுதிக்காக பேசுற அவங்க உறுப்பினர்களுடைய அந்த கேள்விகளை துச்சமா மதிக்கிறாங்க. அவங்களை யாருமே பொறுப்புறது கிடையாது. ஒரு என்ன சொல் ஒருமையில பேசுறாங்க எல்லாத்தையுமே. அப்ப சபாநாயகர் தன்னை சபாநாயகர் அப்படிங்கிறத மறந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் வச்சிங்களேன், ஒரு ப கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி உட்காந்து இந்த இந்த ச சட்டசபையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இங்க உங்களுக்கு சமூக நீதி எங்க இருக்கு, இங்க எங்க வந்து நீங்க வந்து எல்லாத்துக்கும் சமம் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்க தோணுது. அதையும் அவங்க கேட்கறாங்க. அதுக்கப்புறமா இங்க பிரச்சனை வந்தோம்னு பாத்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்குலைந்திருக்கு அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் செய்திகளை பார்க்கும்போது தெரியும். அதை பத்தி புட்டு புட்டு வைக்கிறாங்க. அவருடைய ஆதவ் அர்ஜுனா பேசும்போதும் சரி, சிடிஆர் முருகுமார் பேசும்போதும் சரி, அவர் இன்னும் ஒரு படி மேலே போய் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு மக்கள் போராடி ஜல்லிக்கட்டு போ ஜல்லிக்கட்டை வந்து வாங்கினாங்க. ஆனா நீங்க உங்க ஃபேமிலியா உட்காந்துக்கிட்டு ட்ரோன் விட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க அந்த இடத்துல. அதுவும் ஐஏஎஸ் படிச்சவங்களை நிக்க வச்சுட்டு நீங்க உங்க ஃபேமிலி உங்க பையன் எல்லாம் உட்காந்து ட்ரோன் விட்டு அங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட அப்படிங்கிற மாதிரி அவரும் டைரக்டா எல்லாமே டைரக்ட் அட்டாக். ஆதவ் அர்ஜுனா இன்னும் இன்னும் சொல்ல போனா ஆதவ் அர்ஜுனா வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனையை பத்தி, மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறதே கிடையாது. திமுகவுக்கு முட்டு கொடுக்குற வேலைகளை மட்டும்தான் பாக்குறாங்க இந்த கூட்டணி கட்சிகள் அப்படின்னு ஓப்பனா அட்டாக் அட்டாக் பண்றாரு. ஏன் அப்படின்னா இப்ப அவங்க அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்ல ஆரம்பிச்சு விசிகால ஆரம்பிச்சு நம்ம சிபிஐ, சிபிஎம் எல்லாமே அனைத்து கட்சிகளுமே திமுக செய்யற தவறுகளை யாருமே தட்டி கேட்க மாட்டாங்க. அந்த முட்டு தான் கொடுக்குறாங்க, அதை தான் அவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த இப்ப நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவில் அனைத்து கட்சி தலைவர்களும் விஜய் அவர்களை டே இன்டைரக்டா அட்டாக் பண்ணாங்க இல்லைங்களா, அதையும் பத்தி பேசியிருந்தாங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தா டைரக்டா பேசுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த குற்றச்சாட்டுகள், பெண்கள் மீது நடக்கக்கூடிய கொடுமைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், ஊழல்கள், இங்க நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், இது எல்லாமே தமிழ்நாட்டுல ரொம்ப தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக. இதுக்கு எல்லாமே என்ன முக்கியமான காரணம், எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாமே ஆன் the record, எல்லாமே ப்ரூஃபோட நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனங்கள் எல்லாமே கடந்து விஜய் அவர்கள் கடைசியா பேசும்போது சூப்பரா அழகா ஒரு ஃபயரான ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. என்னன்னா, லியோவை வந்து திரும்ப பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு சோசியல் மீடியா நிறைய பேர் பேசுனாங்க. லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், நீங்க தானே கேட்டீங்க, பேரை சொல்ல மாட்டீங்க, பேரை சொல்ல மாட்டீங்கன்னு. மன்னராட்சி முதல்வர், மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் மோடிஜி அவர்கள் அப்படின்னு டைரக்டா டிஎம்கே திமுக வந்து ஒரு குடும்ப கட்சி, குடும்பத்தை குடும்பம் நல்லா இருக்கணும் மட்டும்தான் அந்த கட்சி வந்து வேலை செய்யுது அப்படிங்கிற டைரக்ட் ஓப்பன் அட்டாக் இந்த டிக்ளர். நாங்கள் தான் இங்கே உங்களுக்கு ஆப்போனண்ட், நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே உங்களோட அரசியலை புட்டு புட்டு நாங்கள் தான் வைக்க போகிறோம் அப்படின்னு சூப்பராக அழகாக இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலங்களை அடுக்கடுக்காக எடுத்து வச்சாரு. அது மட்டும் இல்லாமல் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு டைரக்டா மோடிஜி அவர்களையுமே டைரக்டா அட்டாக் பண்ணார். நீங்கள் தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி மட்டும் வாங்கிக்கிறீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் நிதி நிதி ஒதுக்க மாட்டீங்க. இந்த மாதிரி விஷயங்கள், நீட்டு போன்ற விஷயங்கள், அந்த மாதிரி எல்லா மும்மொழி கொள்கை திணிப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே டைரக்ட் அட்டாக். என்ன தானே நீங்கள் பேர் சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ நான் பேரை சொல்லிட்டேன், நீங்கள் தானே கேட்டீங்க, வச்சுக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நீங்கள் போகிறவன் வர போகிறவன் வரவன் எல்லாம் ஆட்சி அமைக்கணும்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்கள் கட்சியை பற்றி உங்களுடைய கட்சியையும் உங்களுடைய ஆட்சியை பற்றி குறை சொன்னால் கோவம் உங்களுக்கு வருது. நீங்கள் ஒழுங்காக ஆட்சி நடத்தினா நாங்கள் ஏன் கேள்வி கேட்க போகிறோம் அப்படிங்கிறத முன்னெடுத்து வைக்கிறார். ஸோ இப்போ இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக எடுத்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் அந்த அரங்கமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு விஜயை நம்ம பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. எல்லா பேசின எல்லா விஷயமும் இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். எல்லா பிரச்சனைகளும் தமிழ்நாட்டில் இருக்குதா? சரி, இதுக்கான இந்த ஆக்ஷன் வந்துருச்சு, இதுக்கு ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன் என்ன பண்ணியிருப்பாங்க நீங்க நினைச்சு பாருங்க. இப்போ அவர் வந்து அட்டாக் பண்ணது பிஜேபி அட்டாக் பண்ணாரு, திமுக அட்டாக் பண்ணாரு. இவங்க ரியாக்ஷன்ஸ் எப்படி தான் வருது? இவங்க எல்லாரும் எப்படி தான் ரியாக்ட் பண்ணாங்க? இவங்க எல்லாருமே எல்லாருமே இங்க நடக்கிற பிரச்சனைகளை எதுவுமே இல்லைன்னு சொல்லலை. திமுகவும் சரி, அது கூட்டணி கட்சிகளும் சரி, பா பாஜகவும் சரி, தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் இல்லைன்னு யாருமே சொல்லலை. அதுக்கு பதிலாக தனி மனித தாக்குதல், ஆபாச தாக்குதல், அதை தான் அவங்க வந்து இணையதளத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ உங்க ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை எடுத்து வச்சா அது இருக்கு இல்லை, இதை வந்து அவர் பொய் சொல்றாரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொல்றது கூட உங்களுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அதை அதை நீங்க தவிர்த்துட்டு அங்க தனி மனித தாக்குதல், விஜய் அவர்கள் பேசினாருன்னா விஜய் அவர்கள் தனி மனித தாக்குதல் நடத்தணும், ஆதவ் அர்ஜுனா பேசினாருன்னா ஆதவ் அர்ஜுனா தனி மனித தாக்குதல் நடத்தணும், அங்க ஒரு பெண் பேசினாங்கன்னா அந்த பெண் நிர்வாகியை வந்து ஆபாசமாக தாக்கணும். இந்த மாதிரி கீழ்த்தரமான அரசியலை நீங்க அப்ப பண்ணியிருந்துருக்கலாம். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க வந்து புரட்சி கலைஞருக்கு பண்ணியிருந்திருக்கலாம், நீங்க அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பண்ணியிருந்திருக்கலாம். அப்பெல்லாம் சோசியல் மீடியா கிடையாது. நீங்க உங்களுடைய கீழ்த்தரமான அரசியல்லாம் இப்ப நீங்க பண்ணுனீங்க, இங்க சோசியல் மீடியாவில் எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பெண்கள் உட்பட பெண்கள், இளைஞர் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ நீங்க பண்ற இந்த ஆபாச தாக்குதல், தனி மனித தாக்குதல், இது எல்லாமே பார்க்குறாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க மேல தவறுகள் இல்லை, நாங்க ஊழல் செய்யலைங்க, இது குடும்ப கட்சி கிடையாது, இங்க இங்க எல்லாம் நாங்க சமமா நடத்துறோம், இங்க எல்லாருமே சமமா இருக்காங்க, இங்க வந்து அடிமட்ட தொண்டன் கூட நாங்க வந்து இங்க வாய்ப்பு தரோம், நீங்க வந்து நாங்க யாரும் வாரிசு அரசு நடத்தல அப்படின்னு நீங்க வந்து எடுத்து வைங்க. அதையே அவங்க வைக்க தெரியல. அப்போ நீங்க அங்க உங்க குற்றமுள்ள நெஞ்சுதான் குறு குருங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக இப்போ என்ன பண்றாங்கன்னா, விஜய் அவர்களையும் அந்த கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகளும் தனி மனித தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான். இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்றாருன்னா, நம்ம அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரெட் ஜெயண்ட்டை கொண்டு வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் அப்படிங்கிறார். ஏங்க, ஒரு ஆக்டர்னா ஒரு கம்பெனி ப்ரொடியூஸ் தானே பண்ண முடியும். ஸோ ப்ரொடியூசர்ஸ் நிறைய, இப்போ விஜய் என்ன ரெட் ஜெயண்ட் மட்டுமே கொண்டு வந்தாரு, எத்தனை ப்ரொடியூசன் கம்பெனி ப்ரொடக்ஷன் கம்பெனி கொண்டு வந்திருக்காரு. அப்போ அவங்க எல்லாருமே ஊழல் பண்றாங்களா? கிடையாது இல்லைங்களா? அப்போ ரெட் ஜெயண்ட் அப்படிங்கிற பேர்ல இங்க ஊழல் நடக்குது, மிகப்பெரிய ஒரு மாஃபியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சினிமா துறையில அப்படிங்கிறதையும் எடுத்து வைக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் போன்றவங்களாம் பாஜக வந்து தமிழ்நாட்டுல மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, எந்த மக்களுக்கு இவங்க உடன் நின்றுருக்காங்க இவங்க? அவர் என்ன சொன்னாரு, யார் இந்த சார் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், நான் ஆவணத்தை வெளியேறினார், வெளியிட்டாரா? இல்லை. இந்த ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலுக்கு வந்து அவங்க தானே மத்தியில் ஆட்சி செய்கிறாங்க, அங்கே போய் இருந்து இந்நேரம் இவங்களுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? அதுவும் எடுக்கல. அப்போ இங்கே நடக்கிற ஊழல்கள் எல்லாத்தையுமே நான் வந்து பட்டியலை மட்டும் வெளியிட்டு வெறும் சும்மா சாட்டையில அடிக்கிறது, செருப்பு இல்லாமல் நடந்து போறது, இதை மட்டும் பண்ணா மக்கள் மக்களுக்கு நீங்க எங்க வந்து என்ன பண்றீங்க நீங்க? அப்போ இங்க பாஜகவுடைய ஆட்சிங்கிறது பாஜகவுடைய இங்க வரும் அப்படிங்கிறது எல்லாமே தொடை தெரிந்து விட்டாச்சு. இன்னும் ஒரு படி மேலே போனால் ஆதவ அர்ஜுனா சொன்ன மாதிரி பாஜக இங்கே காணுன்றதுக்கு முக்கியமான காரணமே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். அவர் கூட கூட்டணி வைக்கலன்னா நைன்டீன் நைன்டீன்ல பாஜக ஒரு கட்சியை இங்கே வளர்ந்துருக்காது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது திமுக மேல நிறைய விமர்சனங்கள். ஏன்னா அவங்க கடந்த நான்கு ஆண்டு ஆட்சியில நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எதிராக, மக்களுடைய நலன் இல்லாம சுயநலமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, சிறுபான்மையருக்கு அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இங்க இருக்கு. அந்த பிரச்சனையை பத்தி எல்லாம் இங்க வந்து இந்த ஊடகங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர் பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அது கூட வந்து இந்த பத்திரிகையாளர்களும் சேர்த்துங்க, பத்திரிகையாளர்களோட கூட போர்வையில இந்த திமுகவுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, இங்க வந்து இப்போ ஆப்போனட்டா ஆலையில சோலாவாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கே பிஜேபி கூட சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம இங்க திமுக தான் முட்டு கொடுத்தாகணும் அப்படின்னு ஒரு சில பத்திரிகையாளர்களும் ஒரு சில மீடியாக்களும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி வைக்கிறாங்க. இங்க வந்து திமுக தான் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி, திமுகவுக்கு வந்து இங்க ஆட்சிக்கு வரலன்னா பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யா செட் பண்ணி வைக்கிறாங்க. கரப்ஷன்ஸ் கபடதாரிகள், மறைமுகமாக கள்ள உறவு வைத்திருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு போட்டு உடைக்கிறாங்க. உண்மையாகவே நீங்க போன ஆட்சியில வந்து கருப்பு பலூன் காட்டினீங்க, இந்த ஆட்சியில வந்து வெள்ளை கொடை பிடிச்சி நிற்கிறீங்க, எல்லாமே மக்களுக்கு தெரியும். இது எல்லாத்தையுமே இன்னும் போக போக இன்னும் டீப்பா எடுத்து வைக்க போறாங்க தவெக. ஸோ நீ ஏன் இவ்வளவு பேசுற, நீ என்ன தவெக நிர்வாகி அப்படின்னு கேட்டா, நான் தவெக நிர்வாகிலாம் கிடையாது. ஆனா எனக்கு ஒரு மாற்றம் வரணும் தமிழ்நாட்டுல, இந்த ஒரு மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாற்றம் வரணும்னு நினைச்சுதான் நான் திமுகவுக்கு ஓட் பண்ணியிருந்தேன், திமுக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ திமுக வந்து அந்த ஆட்சி வந்து எங்களுக்கு திருப்தியா இல்லை மக்களுக்கு சொல்ல போனா.
நம்ம எதை நினைச்சு எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டு நம்ம திமுக வர வச்சோமோ அது எல்லாமே கடந்த நான்கு ஆண்டுகளாக இன்னும் வீரியமா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு சாமானியன், என்ன மாதிரி ஒரு காமன் ஓட்டர்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பா மாற்றத்தை விரும்புவான் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாற்றத்தும் விஜய் அவர்கள் முடியாம வருது அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்போர்ட் கொடுக்குறது நாங்கள் ரெடியாக இருக்கோம், கண்டிப்பா கொடுப்போம். அதான் நம்மளும் பண்ண வேண்டிய. இப்போ நாளைக்கு விஜய் வந்து தவறுகள் பண்ணாருன்னா அந்த தவறுகளை சுட்டி காட்டலாம், கண்டிப்பா நாங்கள் முதலாளி சுட்டி காட்டுவோம். ஏன்னா எங்களுடைய வேலை அதுதான். யார் தவறு பண்றாங்களோ அந்த தவறுகளை சுட்டி காட்டுறது தான் எங்களை மாதிரி ஒரு சிலருடைய வேலை. அதை நாங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய பர்சனல் அட்டாக்ஸு, நிறைய ஆபாச பேச்சுகள் எல்லாமே வந்து தொடர்ந்து விஜய் அவர்கள் மேலேயும் விஜய் கட்சி சார்ந்தவர்கள் மேலேயும் அவர்களுக்கு ஆதரவாக பேசும்போது நிறைய வந்து விட தான் போகுது. அது எல்லாமே பொருட்படுத்தாமல் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போறாங்க. முக்கியமாக மக்கள் தெளிவாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நினச்சிட்டு இருக்க மாதிரி அவ்வளோ ஈஸியாக இருக்காது ப்ரோ. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் டிவிகேக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படின்னா டிவிகே அப்படின்னு டைப் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.